இப்போ பொதுவாக வந்து நம்ம இன்னைக்கு 2 நாளாக பேசிட்டு இருக்கிறதுல, நான் 2 நாளாக தான் இங்கே வந்து தங்கி இருக்கிறேன். பேசிட்டு இருக்கிறதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த confirmation பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய அவருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்ல எல்லாமே புரிஞ்சுக்கிட்டோம் சொல்லி சொன்னாலும் புரிஞ்சுக்கிட்டோங்கிறத கன்ஃபார்ம் பண்றதுல கொஞ்சம் ஒரு டவுட் இருந்துட்டு இருக்கு எல்லாருக்கும்ங்கிறது தெரியுது. இப்போ இந்த confirmation சொல்லி சொன்னா உண்மையிலே என்ன கன்ஃபர்மேஷன்னா என்ன, நாம தெரிஞ்சுக்கிட்டத இன்னும் கொஞ்சம் டீப்பா இன்னும் கொஞ்சம் வைடா தெரிஞ்சுக்கணுமா, இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டா தெரியணுமா, தெரியறதுல ஏதாவது கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கா என்ன பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுல ஒன்றும் குழப்பங்கள் ஒன்றும் கிடையாது. இதுக்கு மேல டீப்பா போறதுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, நமக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நிறைய வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறோம். ஏன்னா Enlightenment லிபரேஷன்ங்கிற பேர்ல நம்ம ஏதோ ஒரு பெரிய இமயமலையை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதை நம்ம ஒரு பொட்டலம் கட்டி பாக்கெட் இருந்தா வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்த உடனே கொஞ்சம் சந்தேகம் வருது. என்னன்னா, அது இமயமலை நம்மளையே நசுக்கொன்னு பார்த்தாம அது வந்து ஒரு பாக்கெட்டுக்குள்ள அடங்குற மாதிரி விஷயமா நீ ஒரு டவுட் நமக்கு இருந்துட்டு இருக்கு. நம்ம விளங்குனதுல ஒன்றும் டவுட் ஒன்றும் கிடையாது. அது விளங்குறதுனால ஏதோ ஒரு சில எஃபெக்டையும் நம்ம ஃபீல் பண்றோம். எஃபெக்டை ஃபீல் பண்ணாமலும் இல்லை. ஆனா நாம எதிர்பார்ப்புங்கிறது வந்து ஒரு இமயமலை எதிர்பார்த்தனால இமயமலை அடைஞ்ச எஃபெக்ட் நமக்கு இல்லை. அதனால வந்து கொஞ்சம் சில நேரங்கள்ல சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டுருது. இதுல இந்த இதுக்கு உறுதுணையா இருக்கிற மாதிரி சிலவங்க வேற சில இதெல்லாம் என்லைட்டன்மெண்டா இருக்க முடியாது, இன்டலெக்சுவலா எப்படி என்லைட்டன்மெண்ட் அடைய முடியும், அது ஏதோ ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற மாதிரி எல்லாம் சில எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த பீக் வரைக்கும் போகாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பீக் வரைக்கும் போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் அதெல்லாம் யாராவது ஒருத்தர் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏன்னா நாமும் பார்க்க வேண்டிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு, இதுக்கு மேல ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் இருக்க முடியாதுங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும். அதனால நமக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்ம் பண்றதுக்கு யாருமே தேவைப்படாது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டியெல்லாம் பார்த்தனால நம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்கிற பேரை சொல்லி யாருமே நம்மளை வந்து மிஸ்லீட் பண்ண முடியாது. அதனால ஏன்னா நமக்கே எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் தெரிஞ்சதுனால தெரிஞ்சு நம்ம அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த கட்டமா இதை நம்ம தெரியும் பொழுது அது ஒரு இன்னும் கொஞ்சம் confirmation ஈஸியா இருக்கு.
ஆனா அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நமக்கு இந்த Enlightenment அல்ல லிபரேஷன் இதனால ஏற்பட்டதுனால என்னன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய டே டு டே லைஃப்ல நம்முடைய மனோ அனுபவங்கள்ல ஒரு ஃப்ளோயிங் நமக்கு ஏற்படுது. அந்த ஃப்ளோயிங் வந்து நமக்கு வந்து அதை நம்ம ரெகனைஸ் பண்ண முடியுது. ரெகனைஸ் பண்ண முடியறதுங்கிறது தான் நமக்கு அதுல confirmation. அதுல வந்து அதனோட நம்மள சரியா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உதாரணமா நீங்க ஒரு சுவிட்சை போட்டீங்கன்னு சொன்னா லைட் எரிஞ்சதுன்னா சரி கரெக்டான சுவிட்சை போட்டிருக்கோங்கிறத நீங்க உறுதி பண்ணிக்கலாம். அப்ப அதை வச்சு நீங்க வந்து நீங்க அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த லிபரேஷன் கிடைக்கும். அதே மாதிரி எல்லாமே ஒரு ஈஸி க்ளோயிங்கா இருக்குங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது மூலமா நம்முடைய confirmation வந்து நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். மற்றபடி வந்து ஒரு வினோதமான எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்குங்கிற மாதிரி நம்ம ஒரு இது பண்ணும்போது அது ஒரு வகையான ஒரு மிஸ்டிக்கலா நம்மள இதை பாக்குற மாதிரி ஆயிருது. அது அந்த இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா அது யோகா பேஸ்ட். அது யோகா பேஸ்ட்ல நிறைய அனுபவங்கள் கிடைக்கலாம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைக்கலாம். அனுபவங்கள் தான் நமக்கு வேணும்னு சொல்லி அனுபவத்தை நம்ம வந்து ரொம்ப டிமாண்டோட நம்ம ரொம்ப காலமா இருந்திருந்தோம்னு சொல்லி சொன்னா அந்த அனுபவத்தை நாடுற போக்குனால நமக்கு இது போதுமானது இல்லாம இருக்கலாம் சொல்லுவாங்க. மற்றபடி அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இதுதான் வந்து உண்மையிலே உண்மையான அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதே நேரத்தில் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குடைய விளைவா வந்து இந்த லிபரேஷன் ஏற்படுறது நம்ம ஃபீல் பண்ணலாம். மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒன்றும் இதுக்கு மேல டீப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி எல்லாம் அங்க ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே இது ஒரு மேலோட்டமான விஷயம்தான். அது என்னன்னு சொல்லி சொன்னா சில இந்த டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணிடுறோம். ஒண்ணு நாமளா கிரியேட் பண்ணிடுறோம், இல்லைன்னா இன்னொருத்தர் கிரியேட் பண்றதுனால நம்ம அதுல டிஸ்டர்ப் ஆயிடுறோம். அதனால அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பாத்துட்டோம்னா போதும். இல்ல நம்ம வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கை இன்னும் மறுபரிசீலனை கூட பண்ணி பார்க்கலாம். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது போதுமா, இதுதான் உண்மையிலே எல்லாருமே சொல்றாங்களா, வேற இதுக்கு மேல வேற ஏதாவது இருக்குமாங்கிறத நம்ம கூட நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்க்காம சும்மா பிளைண்டா சிலவங்க இப்படி ஈஸியா சொல்லிடுறாங்க, ஐயா என்ன அந்த நிலையில தான் இருக்காங்க, நாம ஐயா இருக்கிற நிலையில இருக்கிறோமா, இது ஈஸியா சொல்லிடுறாங்க. என்னது ஐயா வந்து வேற ஏதோ ஒரு வகையில வேற எங்கேயோ ஒரு 7வது மாடியில இருக்கிற மாதிரி இவங்க 2வது மாடியில இருக்கிற மாதிரியும் இன்னும் இடையில 2-3 மாடி இடையில கேப் இருக்குங்கிற மாதிரி அப்படி ஒரு இவங்களா சும்மா ஒரு கற்பனையில வச்சுக்கிடுறாங்க. உண்மையில அப்படியெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கும் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. எல்லாரும் அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டதுனால ஒரு ஃப்ளோயிங் நேச்சர் இருக்கு. அது எல்லாருக்கும் இருக்கதான் செய்யுது, நமக்கும் இருக்கதான் செய்யுது, எல்லாருக்கும் ஒன்று போலதான் இருக்கு. அது எந்த மாற்றமே கிடையாது.
அதனால இது வந்து நம்ம ஒரு வேற ஏதோ ஒரு விசேஷமான ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து அவங்களுக்கு என்ன வந்து அவங்களுக்கு போதுமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பரிச்சயம் இல்லைங்கிறதான் காட்டுது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஏற்கனவே பரிச்சயம் ஆயிருந்ததுன்னு சொல்லி சொன்னா நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸை டிமாண்ட் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நாமளே வந்து போயிட்டு வந்துட்டோம், வந்துட்டு வந்ததுனால பழையபடியும் இன்னும் போன இடத்துக்கே திருப்பி போகணுங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படாது. அதனால நம்ம வந்து அந்த confirmationங்கிறது வந்து ஒரு முக்கியமான அம்சம். அந்த confirmation நமக்கு தெரிஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னா இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிடலாம், அவ்வளவுதான். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சு போச்சு, லிபரேஷன் ஆகி போச்சு. போட்டு அந்த ஃபைலை நீங்க ஓப்பன் பண்றதும் மூடுறதும் ஓப்பன் பண்றதும் மூடுறதுமா வேண்டாம், கட்டி தூக்கி போட்டுடலாம், அவ்வளவுதான். அது முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி விட்டுறலாம். அதுக்கு பிறகு என்னன்னா நம்ம வந்து டே டு டே லைஃப் தான் நமக்கு இருக்கு. டே டு டே லைஃப்ல நீங்க வந்து எப்படி ஈடுபடுறீங்களோ அந்த ஈடுபடுற பொறுத்து இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து புற உலகங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான சூழ்நிலையில இருப்போம். எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் ஒரு ப்ளஷரபிளான சூழ்நிலை தான் இருக்குங்கிறது இல்லை. ப்ளஷரபிளான சூழ்நிலையும் இருக்கலாம், ஒரு பிரச்சனையான சூழ்நிலையும் இருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்றோமோ அதுக்கு தகுந்த ரியாக்ஷன், அதுக்கு தகுந்த எமோஷன்ஸ், ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி சூழ்நிலை அமையாது, அதனால ஒரே மாதிரி ரெஸ்பான்ஸ் அமையாது. அது வந்து வேற ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசப்படும். அப்படி வரும்பொழுது என்னன்னு சொல்லிச்சோம்னா எல்லாத்துக்கும் காமனா இருக்கிற என்னங்கன்னா எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே தங்கி இருக்காம ஃப்ளோயிங்ல போயிடும், அவ்வளவுதான். அது ஒண்ணுதான் ஒரு காமன் ஃபேக்டர். அந்த காமன் ஃபேக்டருக்கு வந்துட்டா போதும், நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டோம்ங்கிற ஒரு confirmationல நாம திருப்தி அடைஞ்சுக்கலாம். நாம இது சம்பந்தமா ஏதாவது டிஸ்கஸ் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஏதாவது கேள்விகள் எழுப்புறாங்களும் நீங்க கேள்வி எழுப்புங்க. ஏன்னா நாங்கள் இப்போ 2 நாளா கொஞ்சம் இந்த டாபிக் கொஞ்சம் ஓடிச்சது, அதனால அந்த டாபிக் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.